பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983, பட்டா பாஸ்புக் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய 1983 பிரிவு 12இன் கீழ் வருவாய் கோட்டாட்சியருக்கு எப்படி நம்ம மேல்முறையீடு செய்யணும்? ஒரு பட்டாவில் ஏற்பட்ட தவறுகள் சம்பந்தமாக அதுல திருத்தம் செய்ய சொல்லி நம்ம பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 மற்றும் 11இன் கீழ் வருவாய் வட்டாட்சியருக்கு மனு செய்வோம். அவர் அந்த மனுவை எப்பயும் போல வாங்கி கிடப்புல போட்டுருவாரு. அது சம்பந்தமாக விசாரணை செய்ய மாட்டாரு. அந்த அரசாணைகள் 99, 73, 114ஐ பின்பற்ற மாட்டார். அப்ப நம்ம காலதாமதம் ஏற்படும். நம்ம ஒரு மாசம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கலாம், இல்ல 2 மாசம் காத்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம உடனே என்ன பண்ணுவோம்னா, அவ்வளவுதான் முறைக்கு அவர் விசாரணை செய்ய நம்ம அவர் அலுவலகத்துக்கே அலைஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி செய்யக்கூடாது. அப்ப பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12 என்ன சொல்லுதுன்னா, வட்டாட்சியர்கிட்ட நீங்க அளித்த மனு மீது அவர் விசாரணை செய்யலையா, உடனடியாக நீங்க பிரிவு 12இன் கீழ் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மேல்முறையீடு மனு செய்யுங்க. அவர் உங்களுடைய மனுவை 60 தினங்களுக்குள் பரிசீலனை செஞ்சு உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குவாரு. இந்த பிரிவின் கீழ் நீங்க மனு செஞ்சீங்கன்னா அது வந்து கோட்டாட்சியர் நீதிமன்றத்துல வழக்காகவே எடுத்துக்கொள்ளப்படும், அந்த வழக்கு விசாரணை நடத்தப்படும் சொல்றாங்க. சரி, எது சம்பந்தமாக நம்ம மேல்முறையீடு போலாம் அப்படின்னா, ஒருவருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு, தவறுதலாக ஒருத்தருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு, இல்ல ஒருத்தருக்கு தவறுதலாக இலவச வீட்டுமனை பட்டாவே கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அந்த கொடுத்த வட்டாட்சியரால் அந்த பட்டாவை ரத்து செய்ய முடியுமா அப்படின்னா ரத்து செய்ய முடியாது. வட்டாட்சியரால் பட்டாதான் கொடுக்க முடியும், அந்த பட்டாவை திரும்ப அவரால் ரத்து செய்ய முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்க, வட்டாட்சியர் அலுவலகத்துக்கே அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அங்கதான் தவறு பண்றோம். நீங்க உடனே என்ன பண்ணா, வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12 கீழ் நீங்க மனுவாக அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டியும், இல்ல நான் ஏற்கனவே வட்டாட்சியருக்கு மனு கொடுத்திருக்கேன், அது மீது அவர் நடவடிக்கை எடுக்கல, நாங்க ஆட்சேபனை மனு கொடுத்திருக்கோம், அது மீது நடவடிக்கை எடுக்காம அவரு தவறுதலாக பட்டா வழங்கியிருக்கிறாரு, இல்ல வேற ஒருத்தர் பட்டாவை எங்க பேர்ல இருக்க பட்டாவை மாற்றம் செஞ்சு கொடுத்துருக்காரு, நான் மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிரிவு 10 மற்றும் 11 கீழ் அவருக்கு நான் ஆட்சேபனை மனு கொடுத்தேன், இதை அவர் பின்பற்றல, அதனால வந்து நீங்க என்னுடைய பட்டாவை அந்த பட்டாவை ரத்து செஞ்சு பழையபடி எனக்கே அந்த பட்டா கொடுக்கணும், இல்ல தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது மட்டுமில்லாமல் தவறுதலாக வழங்கிய வருவாய் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த பட்டாவை வழங்குவதற்கு பரிந்துரை செய்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த வருவாய் ஆய்வாளர் மற்றும் டெப்டி தாசில்தார் எல்லார் மேலேயும் நீங்க துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், தமிழ்நாடு குடிமைப்பணி விதியின் கீழ் நீங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம இந்த மேல்முறையீட்டு மனுவை வருவாய் கோட்டாட்சியருக்கு நம்ம அனுப்பலாம்.